ஓகே, அமெரிக்கா என்று சொல்லும் பொழுது அமெரிக்காவில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களுக்கு குறைவில்லை என்று எல்லோருக்குமே தெரியும்.
ம்
இப்ப புதிய ஜனாதிபதி பதவியேற்க இருக்கிறார் டொனால்ட் ட்ரம்ப்.
ம்
எனவே இப்ப கொஞ்சம் கட்டுப்படுத்தி இருப்பதாக சொல்லியிருந்தாங்க.
ம்
மீண்டும் நேற்றைய தினம் அரங்கேறி இருக்கிறது. ஒரு பாடசாலையில 3 மாணவர்கள் உயிரிழந்திருக்கிறாங்க நவா அமெரிக்காவில்.
ம் ம் ம்
நேற்றைய தினம் திடீர் துப்பாக்கிச் சூட்டுக்கு முகம் கொடுத்திருந்தாங்க அந்த மாணவர்கள்.
ம்
எனவே அது ஒரு அதிர்ச்சிக்கு உள்ளான ஒரு சம்பவமாக பதிவாக இருக்கிறது. டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு, பதவியேற்க முன்பு.
ஓ நீங்கள் அமெரிக்கா முன்பு பதவியேற்க இல்லை இன்னும், ஆனால் தெரிவாயிட்டார் தானே, பதவி ஏற்கிறது அப்படி உறுதிதான்.
ம் ம்
நீங்கள் அமெரிக்கான்னு சொல்லும்போது இந்த பிரிக்ஸ் அமைப்பு இருக்குதானே, பிரிக்ஸ் நாடுகள், அந்த நாடுகள் தனியாக டாலருக்கு நிகரான ஒரு நாணயத்தை அறிமுகம் செய்வது சம்பந்தமான தீர்மானத்தை எடுத்தார்கள். அதை அறிந்து கொண்ட டொனால்ட் ட்ரம்ப், நான் இப்போ ஜனாதிபதியாக வந்துட்டேன்னா இந்த விளையாட்டெல்லாம் என்னோட சரி வராது, நீங்கள் வேற எங்கேயாவது யாராவது ஒரு ஏமாளியை தேடி போங்க, அமெரிக்கா உங்களோட ஏமாளி கிடையாது என்றெல்லாம் சொன்னார்.
ம் ம்
ஆகவே டாலருக்கு நிகராக, டாலருக்கு போட்டியாக அல்லது டாலருக்கு மாற்றீடாக ஒரு நாணயத்தை பிரிக்ஸ் நாடுகள் அறிமுகம் செய்யுமாக இருந்தால் அதற்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லியிருந்தார். நாங்கள் உங்களை புறக்கணிப்போம், நீங்கள் எங்களை மறக்க வேண்டியதான் என்று சொல்லியிருந்தார். ஆகவே அமெரிக்கா கடுமையான எதிர்ப்புகளை பதிவு செய்ய தயாராகி கொண்டிருக்கிறது பிரிக்ஸ் நாடுகளுக்கு எதிராக, குறிப்பாக இந்த நாணயத்தை அறிமுகம் செய்தால்.
ம்
இப்போ இலங்கை ஜனாதிபதி வேற இந்தியாவுக்கு போயிருக்கிறார். அப்போ அங்கே வைத்து ஏதோ பிரிக்ஸ் சம்பந்தமான இணக்கப்பாட்டுக்கு அவர் வந்துட்டாராம் என்று மோடி அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
ம்.
அதாவது அனுரகுமார திசாநாயக்க இணங்கிட்டாராம் தங்களோட சேர்ந்து பயணிக்கிறதுக்கு.
ஆஹா.
அப்படியானால் அமெரிக்காவுக்கு எதிராக போறதுக்கு வேற இணங்கு வேறா என்னன்னு தெரியல.
அதான்.
இவரா இன்னும் சொல்லல, ஆனா அவரா சொல்லியிருக்கிறார். யார்?
ஓகே, மோடி சார் வா தம்பி என்ன சார் தெரியும் தானே, தோல்ல கையெல்லாம் போட்டு கூட்டி கண்டு போனானே, வாடா தம்பி வா வா இந்த மாதிரி தான்.
மோடி சொல்லியிருக்கிறார், இந்திய பிரதமர். அந்த டைம்ல சும்மா தலையாட்டினதை நம்பிட்டாரோ தெரியல, என்னவோ தெரியல. பிரிக்ஸ் நாடுகளுடைய தீர்மானங்களோடு இணைந்து பயணிக்கிறதுக்கு இலங்கை ஜனாதிபதி இணங்கிட்டாராம் என்று இந்திய பிரதமர் சொல்லியிருக்கிறார்.
ஓகே,
என்ன இலான் மஸ்க் புதுசு புதுசா ஏதாவது யோசிச்சுட்டு இருக்கிறார் இலான். இப்ப பாருங்க, ஜிமெயிலுக்கு போட்டியாக ஒரு இமெயிலை ஆரம்பிக்க போறதா சொல்லியிருக்கிறார் அவர்.
எக்ஸ் இமெயில் இல்லையா?
அவர்ட எக்ஸ் தளத்திலே அதை அஃபீஷியலா பதிவிட்டிருக்கிறார். நீ நான் சொல்லல, வேற யாரும் சொல்லிட்டாங்க, பொய் கதை, ஃபேக் நியூஸ் எல்லாம் சொல்ல இல்லாது ஒரு இமெயில் சர்வீஸ் செய்யலாம் என்று நான் யோசிச்சு கொண்டிருக்கிறேன் என்று எக்ஸ் தளத்தில் பதிவேற்றம் செய்திருக்கிறார்.
ம், ஆமா ஆமா, விரைவில் அதை அறிமுகப்படுத்த போவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ தெரியும் தானே உங்களுக்கு கூகுள் நிறுவனத்தினுடைய ஜிமெயில் இருக்கு தானே, அதற்கு போட்டியாக ஏதாவது ஒன்று செய்யணுமே.
ஜிமெயில். அப்போ நாங்கள் ஏதாவது இப்போ நாங்கள் ஒரு பேரை போட்டுட்டு வேணும்னா அந்த pen@gmail.com சொல்லுவோம் தானே, அந்த மாதிரி இனி இவர் அறிமுகம் செய்துட்டா pen@x.com என்று வரும்.
ம், வரும். ஓகே.
அந்த மாதிரி ஒரு இமெயில் சிஸ்டத்தை அறிமுகம் செய்ய போறதாக சொல்றார். அது சம்பந்தமா யோசிச்சுட்டு இருக்கிறாராம்.
ம், விட மாட்டார், விட மாட்டார்.
ஆள் விட்ட மாட்டார் போல.
பிரித்தானியா லண்டனுக்கு போறார்கள் இப்போதைக்கு போவேணாம், கிறிஸ்துமஸ் முடிய போங்க.
ம்
என்னன்னு சொன்னா அங்க குளிர் வேற, அதிகமான பனிகள், அது மட்டுமல்லாமல் வாகன நெரிசலாம் நவா.
ம்
கிறிஸ்துமஸ் பண்டிகை ஒரு வாரம் முன்னதாக பயணங்களை கட்டுப்படுத்துமாறு வேண்டுகோள் விடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி திட்டமிட்டு ஏற்கனவே உங்களோட வேலைகளை நேர காலத்துக்கு முடியுங்க என்று சொல்லி அந்த நாட்டு மக்களிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. ஏண்டா அப்படி அதிகமானவர்கள் லண்டன் மாநகரத்துக்குள்ள வருவாங்களாம், அதிகமான வாகனங்கள் வருமாம், அதனால அந்த நாளே அப்படியே வேஸ்டா போயிடும் உங்களுக்கு. எனவே சாரதிகளிடம் வேண்டுகோள் விடுத்திருக்கிறாங்க.
இப்போ உதாரணத்துக்கு நாங்கள் இப்படி சொல்லலாம், ஏதாவது பொதுவாக இலங்கையில் இருக்கிறவங்க கண்டிக்கெல்லாம் அடிக்கடி போயிருப்பாங்க தானே. கண்டியை பொறுத்தவரையில் ஏதாவது ஒரு விசேஷ நாளுண்டா கண்டி டவுன்ல உங்களால் வாகனத்தில் அசைய முடியுமா?
அசைய முடியுமா?
அந்த மாதிரி இருக்காம் லண்டன் பக்கம் என்ன. ஆகவே அந்த பக்கம் இப்போதைக்கு டக்குன்னு வராதிங்கன்ற மாதிரி ஒரு அட்வைஸ் ஒன்று கொடுத்துருக்கிறாங்க, வழிகாட்டல்.
ஓம் ஓம் ஓம். முன்கூட்டியே உங்களோட வேலைகள் எல்லாம் திட்டமிட்டு தீர்மானித்து நடக்கிறது நல்லம் என்று சொல்லி இருக்கிறாங்க. இப்ப கனடாவை பொறுத்தவரையில கனடாவுடைய துணை பிரதமராகவும் அந்த நாட்டினுடைய நிதி அமைச்சருமான பெண்மணி ஒருத்தி, பெண்மணி அவங்க வந்து என்ன பேர் அப்படின்னு சொன்னா கிறிஸ்டியா
ஃப்ரீலாண்ட்.
ஃப்ரீலண்ட் இல்லையா? அவங்க வந்து முக்கிய பதவிகளில் ஜஸ்டின் ட்ரூடோட காலத்தில் அவங்களோட கட்சியில அண்மை காலங்களாக முக்கிய பதவிகளை இருந்த ஒரு பெண்மணி இப்ப திடீரென்று பதவி விலகிட்டாங்க.
ஆனால் கருத்து முரண்பாடு தான் காரணம் என்ன.
ஜஸ்டினுக்கும் அவங்களுக்கும் இரண்டு பேருக்கும் கருத்து முரண்பாடு. குறிப்பானவ அந்த 250 கனடா டாலர் இருக்குதானே, சமீபத்தில் கனடாவை சேர்ந்த ஒவ்வொருவருக்கும் 250 ரூபாய் கனடா டாலர்களை காசோலையாக வழங்குவதற்கான ஒரு கொள்கை தீர்மானம் ஒன்று இவங்க ரெண்டு பேர்களையும் இருந்து வந்திருக்கு. அதுல தான் கருத்து முரண்பாடு முற்று பெற்றதாக சொல்லப்படுறது, முற்றி இருக்கு.
இப்ப இங்க எப்படி என்று சொன்னா, அங்க ஜெர்மன் பக்கம் பாத்தீங்கன்னா, ஜெர்மன் பக்கம் அந்த நாட்டினுடைய ஜனாதிபதிக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட நம்பிக்கையில்லா பிரேரணையில அவர் தோற்கடிக்கப்பட்டார். நம்பிக்கையில்லா பிரேரணை வெற்றி பெற்றது.
ம்
ஆகவே பிராங்க் வால்டர் அவர்கள் இப்போ கடும் சிக்கலுக்கு உள்ளாகி அங்கே கவிழ்ந்த நிலைமை ஒன்று காணப்படுகின்றது. எதிர்பாராத ஒரு நிலையாகத்தான் அங்கே இந்த நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. பொதுவாக இந்த விஷயத்தை பற்றி நாங்கள் சொல்ல போனால் நிறைய விடயங்களை சொல்லலாம். அதுல மிக சுருக்கமாக சொல்ல போனால், வாக்களிப்பு நடத்தப்பட்ட நேரத்தில் 394 உறுப்பினர்கள் அரசாங்கத்துக்கு எதிராக வாக்களித்திருக்கிறார்கள்.
ம்
ஆதரவாக 207 பேர் வாக்களித்திருக்கிறார்கள். எனவே இந்த பட்ஜெட் தொடர்பான சர்ச்சை தான் அங்கேயும் இந்த சிக்கல் நிலைமை உருவாக்கி இருக்கிறது.
ம் ம்.
இங்கே அப்படின்னு பார்த்தால் அங்கால சிரிய நாட்டினுடைய ஜனாதிபதி தப்பித்து போனார் இல்லையா?
ஓம் ஓம்.
இப்ப அவர் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார், நான் தப்பித்து போவேன்.
தான் தப்பிச்செல்லாம் போகல.
பிறேன் போனாரா?
எது ஓ என்னத்துக்காக நான் தப்பிச்சு போனன்ற மாதிரி எழுதியிருக்கிறார் போல இருக்கு.
மற்ற தப்பி போக தான் நினைக்கலையா? தப்பி தான் போயிருக்கிறார், தப்பி போக நினைக்கலையா, போக வேண்டிய நிலைமையோடு வந்ததா?
நினைக்கல, அதனால போயிருக்கிறார். ஆனா தப்பி போகல. நல்லா இருக்கு, வித்தியாசமா இருக்கு இந்த ஸ்டைல். அதே மாதிரி நியூசிலாந்து நாட்டுக்கும் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. அந்த செய்திகளோடு இப்ப நாங்க அந்த செய்திகளோடு.